எல்லாரையும் காப்பதற்கு ஏகப்பட்ட சாமி இருக்கு. ஆனா எடவால எங்களுக்கு ஒரு சாமி, அவருதான் எங்க குலசாமி. அவரு ஐயனாரு ஐயனாரு ஐயனாரு. வர்றாம் பாரு வாராம் பாரு ஐயனாரு, அவன் மீசையத்தான் முறுக்கிக்கிட்டு வாராம் பாரு. மல்லு கட்ட திமிரோட வாராம் பாரு, அவன தில்லோட எதிர்த்து நிக்க போறவன் யாரு? அவன் நடந்து வந்தா போதுமடா, நாலா திசையும் நடுங்கும். அவன் கண்ண உருட்டுனா போதுமடா, தீம பஞ்சா பறக்கும். எங்களது குலதெய்வம் ஐயனாருடா, அவன் துணை இருந்தா போதுமடா துன்பம் ஓடுடா. எங்களது குலதெய்வம் ஐயனாருடா, அவன் துணை இருந்தா போதுமடா துன்பம் ஓடுடா. வாராம் பாரு வர்றாம் பாரு ஐயனாரு, அவன் மீசையத்தான் முறுக்கிக்கிட்டு வர்றாம் பாரு. அனல் பறக்கும் கனல் தெரிக்கும், அவன் நடக்கும் பாதை எங்கும். உடல் சிலிர்க்கும் உயிர் பெருக்கும், நம் வீரம் மனசில் பொங்கும். எது கெடுக்கும் எது கொடுக்கும், அவன் பார்வை பட்டா புரியும். வழி பிறக்கும் தொழில் சிறக்கும், அவன் கருணையாலே தெரியும். ராப்பகலா விழிச்சிருந்து நம்ம எல்லாம் காப்பான். ஒரு போர்ப்படையின் தளபதியா புகழ் வாழ்வில் சேர்ப்பான். ராப்பகலா விழிச்சிருந்து நம்ம எல்லாம் காப்பான். ஒரு போர்ப்படையின் தளபதியா புகழ் வாழ்வில் சேர்ப்பான். வாராம் பாரு வர்றாம் பாரு அவன் மீசையத்தான் முறுக்கிக்கிட்டு வரான் பாரு. விழி சுழலும் மொழியலரும் அவன் பேசும் போதுதானே. படை கண்டு தொடை நடுங்கும் எதிரி போவா வீணே. மழை பொழியும் பயிர் செழிக்கும் அவன் இருக்கும் இடத்தில் எல்லாம் குலம் வளரும் வளம் பெறும். அவனை கும்பிட்டு வந்தா போதும். அறிவால வச்சுக்கிட்டு அரியணையில் அமர்ந்திருப்பான். அறியாத ஜனங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அவனே கொடுப்பான். அறிவால வச்சுக்கிட்டு அரியணையில் அமர்ந்திருப்பான். அறியாத ஜனங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அவனே கொடுப்பான். வாராம் பாரு வர்றான் பாரு ஐயனாரு, அவன் மீசையத்தான் முறுக்கிக்கிட்டு வாராம் பாரு.
விமலாசனாய நமः. விமலாசனமூர்த்தே ஓம் ஸ்ரீ பாபாட்டியம்மன் சேனாரப்ப சுவாமின் விமான ஸ்தூபிலிங்க தேவதாசனாய நமः. விமான ஸ்தூபிலிங்க தேவதா மூர்த்தயே நமः. தேவதாப்ய நமः. நாசாதகவின்யஸ்ய ஈசானமூர்த்தாய உமாய நமः. மூர்த்தினி தத்புருஷோக்ராய கௌரி நமः. அக்ரே அகோரபதியா கங்காய நமः. ஹృదயே மகவதே கணாம்பிகா நமः. நாம சத்யோஜாதிமூர்த்தாய அம்பிகாய நமः. பாதயோः சாந்தரீதகலா நமः. மூர்த்தினி சாந்தீகலா நமः. அக்ரே வித்யாகலா நமः. ஹృదயே వృద్ధాகலா நமः. நாமோ நிவர்த்திகலா நமः. பாதயோः சர்வாங்க சமஸ்தராசாதிகவின்யஸ்ய स्तूपिलिङ्गदेवताभ्यो नमः. करे पुष्पनाथाय पाद्यां सहस्रभागसंयुक्तं सहस्रसर्वोक्षलं कण्ठे मौलि सर्वेषां प्रतिपत्तनोक्षलं स्वालिकां नरोपाद्याय तमयञ्जलं जादाभुज विशेषेण कुम्भयेत् पूजमध्यमे स्तूपिविमानदेवताभ्यो नमः. विद्यादेकनेत्रेभ्यो नमः. मूलेनावाक्य आवागणस्थावल शनिदान शनिदोदान नवगुण्डन दिग्बन्धन तानत्रिय विशेषदाः लिङ्गमुद्राणां धीरमुद्राणाम् अर्घ्यं दत्त्वा ஓம் ஆத்மதத்வ வித்யாதத்வ சிவதத்வாய அதிபாகே ஓமா ஸ்தூபி விமான தேவதாத் பாபாத்யம்மா ஜனாலப்ப சுவாமின்னே நமः. புஷ்ப அந்தனாமலங்கிருத்ய அஸ்வேன சம்ரக்ஷயா கவசேன பவன்ய பிரதமாவரண தேவதாப்ய நமः. த்விதீயாவரண திருதீயாவரண சதுர்த்தாவரண பஞ்சமாவரண தேவதாப்ய நமः. ஆவாகனாதி அர்க்ய.
தத்வா கலாநாசம் விதாயா ஆச்சார்யா நாசம் விதாயா. ஓம் பாபானமதீபா ரௌத்ரி காளி கலபகரணி பலவிகரணி பலப்பிரதமணி சர்வபூதரமணி கச்சாய கச்ச கும்பாதி பிம்பம் பிரவேச பிரவேசய ஸ்தாபய ஸ்தாபய சின்மயி பவா சின்மயி பவா ஸ்வஸ்தான சிலாபூஷன் நமः. ஈசான கச்சாய கச்ச கும்பாதி கும்பம் பிரவேச பிரவேசய ஸ்தாபய ஸ்தாபய சின்மயி பவா சின்மயி பவா ஸ்வஸ்தான சிலாபூஷன் நமः. தத்பூர்வ கச்சாய கச்ச கும்பாதி பிம்பம் பிரவேச பிரவேசய ஸ்தாபய ஸ்தாபய சின்மயி பவா சின்மயி பவா ஸ்வஸ்தான சிலாபூஷன் நமः. அகோர சக்தின்ன கச்சாய கச்ச கும்பாதி பிம்பம் பிரவேசே பிரவேசய ஸ்தாபய ஸ்தாபய சின்மயி பவா சின்மயி பவா சுஸ்தான சிலாபூஷன் நமः. வாமதேவ சக்தின்ன கச்சாய கச்ச கும்பாதி பிம்பம் பிரவேசே பிரவேசய ஸ்தாபய ஸ்தாபய சின்மயி பவா சின்மயி பவா ஸ்வஸ்தான சிலாபூஷன் நமः. சத்யோதய சக்தின்ன அகச்சாய கச்ச கும்பாதி பிம்பம் பிரவேசே பிரவேசய ஸ்தாபய ஸ்தாபய சின்மயி பவா சின்மயி பவா சுஸ்தான சிலாபூஷன் நமः. சர்வசக்தின்ன கச்சாய கச்ச கும்பாதி பிம்பம் பிரவேசே பிரவேசய ஸ்தாபய ஸ்தாபய சின்மயி பவா சின்மயி பவா ஸ்வஸ்தான சிலாபூஷன் நமः. இது கும்பம் நிர்மால்ய பிம்பம் அலங்கிருத்யா. படியில யாரும் ஏறாதீங்க, கோபுர படியில யாரும் ஏறாதீங்க. ரொம்ப பேர் ஏறினா அங்க படி தாங்காது. ஓம் குங்குமாங்கிதவர்ணாபா குந்தேது கமலாயுதா விஷ்ணுவாக நமஸ்துभ्यं வஜ்ராஜாவை நமோ நமः. குங்குமாங்கிதவர்ணாபா குந்தேது தவலாயுதா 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 விஷ்ணுவாக நமஸ்துभ्यं வஜ்ராஜாவை நமோ நமः. ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
தீபதீபார்த்தம்.
இல்ல, அதெல்லாம் முன்னே எடுத்துட்டேன்.
காம காமாய மஹ்யம் காமேஸ்வர வைஸ்ரவணோ ததாது.
இந்தியானா வளர்ச்சி போதியா ட்ரோன் மூலியமா தண்ணியா? அதான், அதான். தெரியல, யாரோ ஈஸியாக யூஸ் பண்றாங்க. எல்லாம் தண்ணி பாரு, எப்படி போடுறாங்க பாரு. அதான், அதான், அதான். போதும், போதும், விடு. போடு, போடு, ஏய், மேல. போடு, போடு, போடு.